திண்டுக்கல் மாவட்டம் விருவீடு அருகே உள்ள தெப்பத்துப்பட்டியை சேர்ந்தவர்தான் பெரியமாயன் என்கிற விஜி, வயது இருபத்தெட்டு. இவர் சென்னை கோயம்பேடு அருகே உள்ள ஒரு உணவகத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். அங்கு திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் புலவன்பாடி கிராமத்தை சேர்ந்த ஜெயலட்சுமியும் பணிபுரிந்து வந்துள்ளார். அப்போது ஜெயலட்சுமியை பார்க்க அவரது தங்கையான பிரியா அடிக்கடி உணவகத்துக்கு வருவாராம். இதனால் விஜய்க்கும் பிரியாவுக்கும் இடையே காதல் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்கள் இருவருமே சென்னையில் கடந்த ஆறு ஆண்டுகளாக தனியாக வீடை வாடகைக்கு எடுத்து ஒன்றாக வாழ்ந்து வந்தனராம். இந்நிலையில்தான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு தனது சொந்த ஊரான தெப்பத்துப்பட்டிக்கு விஜய் வந்துள்ளார். பின்னர் பிரியாவுடன் பேசுவதையே அவர் தவிர்த்து வந்துள்ளாராம். இதனால் பிரியா தெப்பத்துப்பட்டியில் உள்ள விஜயின் வீட்டுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறும் கூறினாராம். இதற்கு அவரது குடும்பத்தினர் மறுப்பு தெரிவித்ததால் விஜயின் வீட்டு முன்பே சுமார் மூன்று மணி நேரம் தர்ணாவில் ஈடுபட்டார். இதையடுத்து அவரிடம் விருவீடு போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.